வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் 5ஆம் வகுப்பு மாணவர் கையில் போதைப் பொருள் கூல் லிப் இருந்ததால் ஆசிரியர்கள் அதிர்ச்சியில் உறைந்தனர். திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோவில் பெயரில் போலி இணையதளம் துவங்கி அதில் கோடிக்கணக்கில் மோசடி நடைபெற்றுள்ளது. புதுச்சேரியில் எதிர்க்கட்சிகளின் செல்லப்பிள்ளையாக உலாவரும் ஒரு இன்ஸ்பெக்டர் ஒரு அலசல் பார்வை. மணமகனுக்கு சிபில் ஸ்கோர் போதுமளவிற்கு இல்லாத காரணத்தினால் பெண் வீட்டார் திருமணத்தை நிறுத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 5ஆம் வகுப்பு மாணவர் கையில் போதைப் பொருள் கூல் லிப் இருந்ததால் ஆசிரியர்கள் அதிர்ச்சியில் உறைந்தனர். புதுச்சேரி என்றால் சித்தர்கள் வாழ்ந்த ஆன்மீக பூமி, சுற்றுலா நகரம் என்ற பெருமை உள்ளது. ஆனால் வெளி மாநிலத்தவர் மனதில் முதலில் நினைவுக்கு வருவது சரக்குதான். தெருவுக்கு தெரு திறந்துள்ள மதுபான கடை, ரெஸ்டோ பார்களுக்கு வெளிமாநில சுற்றுலா பயணிகள் ஏராளமானோர் குவிகின்றனர். புதுச்சேரியில் மது மட்டுமின்றி கஞ்சா, புகையிலை பொருட்களும் சர்வசாதாரணமாக கிடைக்கிறது. சுற்றுலா பயணிகளை குறிவைத்து நடந்து வந்த போதைப் பொருள் விற்பனை தற்பொழுது உள்ளூர் இளைஞர்கள் முதல் பள்ளி பருவ மாணவர்கள் வரையில் சீரழித்து வருகிறது. இளைஞர்களின் கையிலே கிடைத்த கஞ்சா, புகையிலை, போதைப் பொருட்கள் தற்பொழுது அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவர்கள் மத்தியில் சரளமாக புழங்கி வருகிறது. கஞ்சா, கூலி பயன்படுத்திக் கொண்டு பள்ளிக்கு வரும் மாணவர்கள் மூர்க்கமாக நடந்து கொள்கின்றனர். இத்தகைய மாணவர்களை பார்த்ததும் ஆசிரியர்கள் அஞ்சி ஒதுங்கி செல்லும் சூழ்நிலை உள்ளது. சமீபத்தில் 5ஆம் வகுப்பு பயிலும் மாணவர் கையில் போதைப் பொருள் கூல் லிப் இருந்ததை பார்த்த ஆசிரியர்கள் அதிர்ச்சியில் உறைந்தே போயுள்ளனர். புதுச்சேரியின் அடுத்த தலைமுறையான மாணவர்கள் சமுதாயம் போதையின் பாதையில் சிக்கி சீரழிவதை தடுத்து நிறுத்த வேண்டும். அதற்கான எதிர்கால அதிரடி நடவடிக்கை அரசு உடனடியாக செயல்படுத்தினால் மட்டுமே தீர்வு காண முடியும். அரசு பள்ளி ஆசிரியர்கள் கூறுகையில், போதை வஸ்துகளால் மாணவர் சமுதாயம் பாதிக்கப்படுவதை தடுக்க வேண்டியது கட்டாயத்தில் உள்ளோம். கிராமங்களில் மது பழக்கத்தால் சிறு வயதிலேயே பல பெண்கள் விதவையாகி வருகின்றனர். கூலி வேலைக்கு செல்லும் தாய் தனது குழந்தைகளை சரிவர கவனிப்பதில்லை. இதனால் சிறு வயதிலேயே கஞ்சா, கூலி போன்ற போதை பழக்கத்திற்கு சிறார்கள் ஆளாகி எதிர்காலத்தை வீணாக்குகின்றனர். சமுதாயத்தை மதுபானம், மாணவர்களை அழிக்கும் கஞ்சா, கூலி போன்றவற்றை ஒட்டுமொத்தமாக ஒழித்தால் மட்டுமே ஆரோக்கியமான எதிர்கால இளைஞர்களை உருவாக்க முடியும். பள்ளி பருவத்திலேயே போதைக்கு அடிமையானால் எதிர்காலத்தில் குற்றங்கள் தான் அதிகரிக்கும் என கூறினார். திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோவில் பெயரில் போலி இணையதளம் துவங்கி அதில் கோடிக்கணக்கில் மோசடி செய்யப்பட்டுள்ளது. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் திருநள்ளாறில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் கோவிலில் சனி பகவான் தனி சன்னதியில் அருள் பாலித்து வருகிறார். சனிக்கிழமைகளில் அதிக அளவில் பக்தர்கள் உள்ளனர். இக்கோவிலுக்கு என தனி இணையதளம் உள்ளது. இதில் ஆன்லைனில் புக்கிங் செய்யும் வசதியும் உள்ளது. இந்நிலையில் திருநள்ளாறு கோவிலின் அதிகாரப்பூர்வ இணையதளம் போல் போலியாக இணையதளம் துவங்கி அதில் தரிசனம், பூஜை விவரங்கள், அது தொடர்பான புகைப்படங்களை பதிவிட்டு பண மோசடி நடந்துள்ளது தெரியவந்துள்ளது. இந்த இணையதளத்தை நம்பிய பலர் சிறப்பு பூஜை, சாமி தரிசனம், அர்ச்சனை, அபிஷேகத்திற்கு என பணம் செலுத்தியுள்ளனர். வெளிநாட்டவர்களிடம் டாலர் கணக்கில் பணம் வசூலித்துள்ளனர். இந்த வகையில் கோடிக்கணக்கில் பணம் மோசடி நடந்துள்ளது தெரியவந்துள்ளது. இது தொடர்பாக கோவில் நிர்வாகத்தினர் அளித்த புகாரின் அடிப்படையில் போலீசார் விசாரணையை முடுக்கிவிட்டுள்ளனர். இந்த இணையதளத்தை உருவாக்கியது யார், இதன் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்ற கோணத்தில் விசாரணை நடைபெற்று வருகிறது. எதிர்க்கட்சிகளின் செல்ல பிள்ளையாக உலாவரும் ஒரு இன்ஸ்பெக்டர், ஒரு அலசல் பார்வை. ஜாதி தொழிற்சங்கம் இல்லாத ஒரே துறை காவல்துறை மட்டுமே. ஆனால் புதுச்சேரி காவல்துறையில் இன்ஸ்பெக்டர் ஒருவரின் செயல்பாடு அத்துறைக்கு எதிராக உள்ளது. உளவுத்துறையில் பணியாற்றும் அவர் தனது சமுதாய சக காவலர்களை ஒன்றிணைந்து குழு ஒன்றை உருவாக்கி அதை வழி நடத்துபவராகவும் செயல்படுவதாக குற்றம் சாட்டி எழுந்துள்ளது. பதவி உயர்வு, பணி நியமனம் உள்ளிட்டவைக்கு சட்ட ஆலோசனைகளை வழங்கி வருவதுடன் அரசு துறைகள் தரம் மறுத்தால் அரசுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரவும் ஐடியா கொடுக்கிறாராம். உளவுத்துறையில் பணியாற்றுவதால் புதுச்சேரி அரசியல் நிகழ்வுகள், முதல்வர், அமைச்சர், எம்எல்ஏக்களின் செயல்பாடுகள், சட்டசபைக்கு விவரங்கள், தகவல்கள் உடனுக்குடன் தன்னுடைய விசுவாச எதிர்க்கட்சிகளுக்கு தெரிவித்து அவர்களின் மனதில் இடம் பிடித்து வருகிறார். இதனால் எதிர்க்கட்சிகளின் செல்ல பிள்ளையாக உலாவரும் இன்ஸ்பெக்டர் அடுத்த ஆட்சியில் எஸ்பி பதவி உயர்வு பட்டியலில் தனது பெயர் முதல் நபராக இடம்பெறும் என சக போலீசாரிடம் மார்த்தட்டி வருகிறார். கடந்த 2023ஆம் ஆண்டு புத்தாண்டு பாதுகாப்பு பணியின் பொழுது சக இன்ஸ்பெக்டருடன் இவர் கட்டி புரண்டு சண்டையிட்டு காவல்துறையில் பரபரப்பை ஏற்படுத்தியவர். மணமகனுக்கு சிபில் ஸ்கோர் போதும் அளவிற்கு இல்லாத காரணத்தினால் பெண் வீட்டார் திருமணத்தை நிறுத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மகாராஷ்டிராவில் மணமகனுக்கு சிபில் ஸ்கோர் போதும் அளவிற்கு இல்லாத காரணத்தினால் பெண் வீட்டார் திருமணத்தை நிறுத்திய நிகழ்வு அரங்கேறியுள்ளது. ஜாதகம் பார்த்து குடும்ப பின்னணியை தெரிந்து கொண்டு திருமணம் நடப்பது நம் நாட்டில் வழக்கம். இதில் ஏதாவது ஒன்று சரியில்லாவிட்டாலும் அல்லது குடும்பத்தினரிடையே தகராறு ஏற்படும் பட்சத்தில் மட்டுமே திருமணம் தடைபடும். ஆனால் இதற்கு நேர்மாறான நிகழ்வு ஒன்று மகாராஷ்டிராவில் நடந்துள்ளது. அம்மாநிலத்தின் மூர்த்தி சாப்பூரில் திருமணம் நிச்சயம் செய்யப்பட்டது. அனைவரும் சம்மதத்துடன் இந்த திருமணம் நடைபெற இருந்தது. ஆனால் கடைசி நேரத்தில் மணமகளின் நெருங்கிய உறவினர் ஒருவர் மணமகனின் சிபில் ஸ்கோரை கேட்டுள்ளார். அதில் மணமகன் பல கடன் வாங்கி உள்ளதும் நிதி நெருக்கடியில் சிக்கி தவித்து வருவதும் தெரிய வந்தது. ஏற்கனவே நிதி நெருக்கடியில் உள்ள நபருக்கு ஏன் தங்கள் குடும்ப பெண்ணை திருமணம் செய்து தர வேண்டும், அவரால் எப்படி மனைவியின் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும் என உறவினர் கேள்வி எழுப்பினார். இதனை குடும்பத்தினர் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். தங்கள் மகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு குடும்பத்தினர் உடனடியாக திருமணத்தை நிறுத்தினார். கடைசி நேரத்தில் சிபில் ஸ்கோரால் திருமணம் நின்ற நிகழ்வு மணமகன் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் இடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுவை மாநிலத்தில் கட்டு மரங்களுக்கான மானியம் பெற விண்ணப்பிக்க காலக்கெடு பிப்ரவரி 21 வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து புதுவை மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை இயக்குநர் முகமது இஸ்மாயில் சனிக்கிழமை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி மீனவர்களுக்கு 2024-25 நிதியாண்டில் கண்ணாடி நுண்ணிழை கட்டுமரம் மற்றும் இயந்திரமில்லா கண்ணாடி நுண்ணிழை கட்டுமரம் 50% மானியத்தில் வழங்கப்படுகின்றன. அதன்படி அவற்றுக்கான விண்ணப்பங்கள் அளிக்க கடந்த ஜனவரி 20 அறிவிக்கப்பட்டு கட்டுமரத்திற்கான விவரக்குறிப்பு மற்றும் நிபந்தனைகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. திட்டத்தில் விண்ணப்பங்கள் பெற காலக்கெடு பிப்ரவரி 6ஆம் தேதி என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தற்பொழுது மீனவர்களின் கோரிக்கையை ஏற்று விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கும் காலக்கெடு பிப்ரவரி 21ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஆகவே புதுச்சேரி மீனவர் கூட்டுறவு சம்மேளனத்திலிருந்து விண்ணப்பத்தை பெற்று முழுமையாக நிறைவு செய்து இணைக்கப்பட வேண்டிய சான்றிதழ்களுடன் புதுச்சேரி தேங்காய்த்திட்டில் மீன்பிடி துறைமுகத்தில் உள்ள மீன்வளத்துறை இயக்குநர் அலுவலகத்தில் வரும் 21ஆம் தேதிக்குள் மீனவர்கள் சமர்ப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோடை விடுமுறையை முன்னிட்டு காஷ்மீருக்கு சிறப்பு சுற்றுலா ரயில் ஏப்ரல் 2ஆம் தேதி இயக்கப்பட உள்ளது. இதுகுறித்து தெற்கு ரயில்வே துணை தலைமை வணிக மேலாளர் பி. வெங்கட சுப்பிரமணியன் மற்றும் சவுத் ஸ்டார் ரயில் நிறுவனத்தின் தயாரிப்பு இயக்குநர் விக்னேஷ் ஆகியோர் சென்னையில் வெள்ளிக்கிழமை செய்தியாளர்களிடம் கூறியதாவது: கோடை விடுமுறையொட்டி காஷ்மீருக்கு சிறப்பு சுற்றுலா ரயில் ஏப்ரல் 2ஆம் தேதி இயக்கப்பட உள்ளது. இந்த ரயில் திருவனந்தபுரத்திலிருந்து புறப்பட்டு கொல்லம், கோட்டயம், எர்ணாகுளம், போத்தனூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, பெரம்பூர், கூடூர், நெல்லூர், குண்டூர் வழியாக செல்லும். 15 நாட்கள் பயணத்தில் ஆக்ரா, தில்லி, அமிர்தசரஸ், ஸ்ரீநகர் மற்றும் காஷ்மீரில் உள்ள குல்மார்க், சோன்மார்க் ஆகிய பகுதிகளில் உள்ள முக்கிய சுற்றுலா தலங்களை பயணிகள் பார்வையிட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த ரயில் மொத்தம் 650 பயணிகள் பயணம் மேற்கொள்ள ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது எனவும், இதற்கு பயணிகளின் வசதிக்கேற்ப நபர் ஒருவருக்கு 41,600 முதல் 65,500 வரை கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு பயண சீட்டு கட்டணம் வசூலிக்கப்படாது. இதில் பயணம் செய்ய விரும்பும் பயணிகள் www.irctc.co.in என்னும் இணையதளத்தின் மூலம் மட்டுமே பயண சீட்டு முன்பதிவு செய்ய முடியும். மேலும் விவரங்களுக்கு 7 30 58 58 58 5 என்னும் கைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என்றனர். வள்ளலார் ஜோதி தினமான வரும் 11ஆம் தேதி இறைச்சி கடைகளை மூட உத்தரவிடப்பட்டுள்ளது. வள்ளலார் ஜோதி தினமான வரும் 11ஆம் தேதி இறைச்சி கடைகளை மூட உத்தரவிடப்பட்டுள்ளது. வள்ளலார் ஜோதி தினமான வரும் 11ஆம் தேதி அரியாங்குப்பம் பகுதியில் உள்ள அனைத்து ஆடு, மாடு, கோழி, மீன் இறைச்சி கடைகள் மூட வேண்டும். மீறி கடை திறந்திருந்தால் அபராதம் விதிப்பதுடன் சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ராமேஸ்வரம் உள்ளிட்ட 5 விரைவு ரயில்களில் பழைய பெட்டிகளை பயன்படுத்தப்படுவதால் துருப்பிடித்த ஜன்னல்கள், தேய்ந்து போன இருக்கைகள், துர்நாற்றம் வீசும் கழிப்பறைகள் என பிரச்சனைகள் தொடர்பாக பயணியர் புகார் தெரிவித்துள்ளனர். விரைவு ரயில்களில் பழைய பெட்டிகள் நீக்கப்பட்டு LHB எனப்படும் நவீன ரயில் பெட்டிகள் இணைக்கப்பட்டு வருகின்றன. சொகுசு இருக்கைகள், மொபைல் போன் சார்ஜிங் உட்பட பல்வேறு வசதிகள் இருக்கும். LHB சாதாரண பெட்டிகளில் 80 படுக்கைகளும் AC பெட்டியில் 72 படுக்கைகளும் இருக்கும். முக்கிய விரைவு ரயில்களில் LHB பெட்டிகள் இணைக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக சென்னை எழும்பூரிலிருந்து செல்லும் கன்னியாகுமரி, நெல்லை, பொதிகை, பாண்டியன், ராக்போர்ட், முத்துநகர் உள்ளிட்ட விரைவு ரயில்களில் பழைய பெட்டிகள் நீக்கப்பட்டு புது LHB பெட்டிகள் இணைக்கப்பட்டு இயக்கப்படுகின்றன. இருப்பினும் ராமேஸ்வரம், திருச்செந்தூர், குருவாயூர், மன்னார்குடி, புதுச்சேரி ஆகிய 5 விரைவு ரயில்களில் இன்னும் பழைய பெட்டிகள் தான் உள்ளன. இந்த பெட்டிகளில் பயணியருக்கான வசதிகள் இல்லை. துருப்பிடித்த ஜன்னல்கள், தேய்ந்து போன இருக்கைகள், துர்நாற்றம் வீசும் கழிப்பறைகள் போன்ற பிரச்சனைகள் நீடிக்கின்றன. மொபைல் போனுக்கான சார்ஜிங் பாயிண்டுகளும் செயல்படுவதில்லை. அதனால் இந்த ரயில்களிலும் நவீன LHB பெட்டிகளை இணைத்து இயக்க வேண்டும் என்று தெற்கு ரயில்வேருக்கு பயணியர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
புதுச்சேரி ரயில் நிலையத்தில் வேண்டா வெறுப்புடன் பணியாற்றும் வடமாநில மற்றும் அனுபவம் இல்லாத சில ஊழியர்களால் அதிருப்தி ஏற்பட்டுள்ளது. புதுச்சேரி ரயில் நிலைய டிக்கெட் கவுண்டரில் தினசரி தட்கல் டிக்கெட் பெறலாம். காலை 10 மணிக்கு ஏசி டிக்கெட்டும் காலை 11 மணிக்கு சாதாரண ஸ்லீப்பர் கோச் டிக்கெட் பெற முடியும். தட்கல் டிக்கெட் பெற அதிகாலை 4 மணிக்கு ரயில் நிலைய டிக்கெட் கவுண்டர் வரிசையில் நிற்க வேண்டும். காலை 7:30 மணிக்கு கவுண்டர் திறக்கப்படும். ரயில் நிலைய ஊழியர் தட்கல் டிக்கெட் விண்ணப்ப படிவத்தில் வரிசை எண் எழுதி வழங்குபவர். அதனை பெற்றுக்கொண்டு காலை 10:30 மணி அளவில் மீண்டும் வரிசையில் நிற்க வேண்டும். சரியாக காலை 11 மணிக்கு தட்கல் டிக்கெட் முன்பதிவு துவங்கியதும் சரசரவென டிக்கெட் புக்கிங் செய்து வழங்குவார். புதுச்சேரி ரயில் நிலையத்தில் வேண்டா வெறுப்புடன் பணியாற்றும் வடமாநில மற்றும் அனுபவம் இல்லாத சில ஊழியர்கள் முன்பதிவின் பொழுது கீபோர்டுகளில் எழுத்துக்களை தேடுகின்றனர். 15 நிமிடத்தில் தட்கல் டிக்கெட் முடிந்து விடுகிறது. அதன் பின்பு பிரீமியம் தட்கல் டிக்கெட் புக்கிங் துவங்கி விடுகிறது. தட்கல் முடிந்து டிக்கெட் புக்கிங் எண்ணிக்கை பொறுத்து ஒவ்வொரு நொடியும் டிக்கெட் விலை உயர்ந்து கொண்டே இருக்கும். அவசர வேலையாக செல்லும் பயணிகள் வேறு வழியின்றி பிரீமியம் தட்கல் டிக்கெட் பெறும் நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். சாதாரண டிக்கெட் ரூபாய் 400 என்றால் தட்கல் டிக்கெட் ரூபாய் 500 ஆக இருக்கும். அதே தட்கல் டிக்கெட்டை ரயில்வே ஊழியர்களின் அலட்சிய நடவடிக்கையால் ரூபாய் 1100க்கு வாங்கி செல்லும் அவல நிலை ஏற்படுகிறது. ராணுவ கல்லூரியில் 8ஆம் வகுப்பு சேர்க்கைக்கு விண்ணப்பிக்க புதுவை பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. தேசிய ராணுவ கல்லூரியில் 8ஆம் வகுப்பு சேர்க்கைக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக புதுவை மாநில பள்ளி கல்வித்துறை இணை இயக்குநர் கோ. சிவகாமி அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், உத்தரகாண்ட் மாநிலம் டேராடூனில் இந்திய தேசிய ராணுவ கல்லூரி அமைந்துள்ளது. இதில் வரும் 2026ஆம் ஆண்டில் 8ஆம் வகுப்பு சேர்க்கைக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. புதுச்சேரியில் அங்கீகரிக்கப்பட்ட அரசு உதவி பெறும் தனியார் பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகளிடமிருந்து இந்த விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி அரசு பள்ளி மாணவர்களும் இதில் விண்ணப்பிக்கலாம். தேசிய ராணுவ கல்லூரியில் சேர விரும்புவோர் நுழைவுத் தேர்வு எழுத வேண்டும். 8ஆம் வகுப்பில் சேர்பவர்கள் 7ஆம் வகுப்பு பயில்பவராகவோ அல்லது தேர்ச்சி பெற்றவராகவோ இருக்க வேண்டும். அதற்கான வயது வரம்பு 11.5 வயதுக்கு குறையாமலும் 13 வயதுக்கு மிகாமலும் இருப்பது அவசியம். நுழைவுத் தேர்வானது வரும் ஜூன் 1ஆம் தேதி காலை 9:30 மணி முதல் பகல் 11 மணி வரையில் கணிதம், பகல் 12 மணி முதல் 1 மணி வரையில் அறிவு தேர்வு மற்றும் பிற்பகல் 2:30 மணி முதல் மாலை 4:30 மணி வரை ஆங்கிலம் என நடைபெறவுள்ளது. புதுச்சேரி மாணவ மாணவிகளுக்கு வரும் ஜூன் 1ஆம் தேதி காமராஜர் நூற்றாண்டு வளாகத்தில் தேர்வு நடைபெறும் எனவும் அதற்கான விண்ணப்பத்தை புதுச்சேரி அண்ணா நகரில் உள்ள பெருந்தலைவர் காமராஜர் நூற்றாண்டு வளாகத்தில் கல்வித்துறை இணை இயக்குநர் அலுவலகத்தில் வரும் மார்ச் 30ஆம் தேதிக்குள் வழங்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் 5ஆம் வகுப்பு மாணவர் கையில் போதைப் பொருள் கூல் லிப் இருந்ததால் ஆசிரியர்கள் அதிர்ச்சியில் உறைந்தனர். திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோவில் பெயரில் போலி இணையதள துவங்கி அதில் கோடிக்கணக்கில் மோசடி நடைபெற்றுள்ளது. புதுச்சேரியில் எதிர்க்கட்சிகளின் செல்லப்பிள்ளையாக உலாவரும் ஒரு இன்ஸ்பெக்டர் ஒரு அலசல் பார்வை. மணமகனுக்கு சிபில் ஸ்கோர் போதுமளவிற்கு இல்லாத காரணத்தினால் பெண் வீட்டார் திருமணத்தை நிறுத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.